ஓகே தலைவரே, போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, நல்லபடியாக போயிட்டாங்க இன்ஷால்லா.
ஓகேவா? பாய் பாய் தலைவரே, போயிட்டு வரேன். என்ன ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க?
இன்ஷால்லா போயிட்டு வரோம். பாய். நானும் போயிட்டு கூட போறேன்
பாய் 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 பாய்.
இன்ஷால்லா.
இருடா.
பார்த்து நல்லபடியாக போயிட்டாங்க.
சூப்பர்.
வீட்டிலலாம் சமைச்சுனா சொல்லுங்க, சரியா?
ஆமாம் ஆமாம், ஏகே த்ரீ சிக்ஸ்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் பார்ப்பீங்கன்னு நினைக்க, பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா?
ஓகே பாய்.
பாய், போயிட்டு வரேன்.
ஓகே பாய், இன்ஷால்லா போயிட்டு வரோம்.
சரிங்களா?
ஓகே ஓகே, பார்த்து போயிட்டாங்க இன்ஷால்லா.
ம் ஓகே. ம் ம் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி ஃபைனலாக வடை சட்னி. So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தடபுடலாக நம்ம entrance entry intro sorry intro பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சர்ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இந்தியாவுக்கு நான் கிளம்புறேன். என்ன ப்ரோ எதுவும் பிரச்சனையா இல்லை என்ன ஏது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, பிரச்சனை வந்து எதுவுமே கிடையாது. என்ன எந்த ஒரு சடனாக இது பண்ணியிருப்பேன். நடுவில் வந்து ஒரு நாலு நாள் பெரிய கேப் விட்டுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து நான் ஊருக்கு கிளம்புறேன் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக தான் வீடியோ போடல அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. டெலிவரி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கு அலையறதுக்கே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து போகிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அப்புறம் எனக்கும் வந்து சடனாக வந்து ச்சே போயிடலான்டா, ஒரு டிக்கெட்டை போடுவோம், ஃப்ரீ விசாவில் இருக்கிறதுக்கு என்னதான் அர்த்தம். பிள்ளை ஞாபகம் ரொம்ப வந்துட்டே இருந்துச்சு. சரி போய் பிள்ளையை பார்ப்போம். அதுக்கப்புறம் பிள்ளைக்கு ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன், நாலு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, சரியாகல. சரி போயிட்டு நேரில் போயிட்டு நல்லா ஒரு ஆஸ்பத்திரி காமிச்சிட்டு ஒய்ஃபையும் பார்த்துட்டு அப்படியே வரலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் சடனாக வந்து இந்தியா கிளம்பிட்டேன் ஜிஃபேம். மீதி ஏர்போர்ட்டில் கிளம்புற ஏர்போர்ட்டில் போய் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ ஏர்போர்ட்டு தான் போயிட்டுருக்கேன், அப்டேட் பண்ணுறேன். ஸோ அண்ணன் வந்து டீ வாங்க போயிருந்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஏர்போர்ட் போயிட்டு உங்களுக்கு நான் மிச்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா? ஃபேம்? ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ ஒரு சின்ன டீ அது இதுன்னு சொல்லிட்டு உள்ள வாங்கிட்டு நம்ம அப்படியே கிளம்பி நம்ம வந்துட்டோம். So this is our outfit today. So காட்டுறேன். அண்ணா வண்டியில் தான் இப்போ வந்தோம். ஸோ என் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிப்பாட்டிட்டேன். நான் ரிட்டர்ன் வர வரைக்கும் இப்போ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிற்கும். ஸோ அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது ஜிஃபேம். ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்துட்ட அப்படின்ற மாதிரிலாம் வந்து யாரும் கேட்காதீங்க. பிள்ளை ஞாபகம் வந்துச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சடனாக போகணுன்னு தோணுச்சு. யாரும் இல்லை நமக்கு மேலே. சரி ஃப்ரீ விசாவில் தான் இருக்கிறோம். ஓனர்கிட்ட சொன்னேன், ரெண்டு மாதம் லீவ் அடித்தார். பட் நம்ம ரெண்டு மந்த்தெல்லாம் இருக்க போகிறதில்ல, ஒரு மாதம் அதிகபட்சமே ஒரு மாதம் தான். ஏன்னா பெரிய எனக்கு இப்போது அவரும் நம்மள மாதிரி வெளியே வந்துட்டார். ஸோ கஃபாலா மாதிரி அவங்க ஒய்ஃபோட பேருக்கு மாறினாங்க, கஃபீலோட ஒய்ஃபோட பேருக்கு மாறினாங்க. அப்புறம் அவங்க வெளிநாட்டுக்கு போகிறதால அண்ணனுக்கு சொல்லியிருப்பேன், அவங்க வெளிநாட்டுக்கு போகிறதால ஒர்க் பண்ண முடியாது அண்ணா, அதனால் இப்போ எக்ஸிட்டில் போகிறாரு. போகிற வர செலவு எடுத்து இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு போகணும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து அப்புறம் நான் என் ரூமுக்கு வந்துடுவார். ஸோ அதனால தான் இந்த ஜாமான்லாம் கொண்டு போய் கடைசியாக நம்ம ரூமில் போட்டது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அப்டேட்டு. மற்றபடி எதுக்கும் நான் ஊருக்கு வரல. சடனாக பாப்பா ஞாபகம் வந்துச்சு, சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம கிளம்பி போகிறேன். என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது, யாருக்குமே நான் சொல்லலை. ஈவன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு. ஒரே ஒருத்தர் மட்டும் கெஸ் பண்ணி கரெக்டாக எனக்கு பர்சனல்லே வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாரு, என்ன ப்ரோ பிரதர் போகும்போது நீங்களும் கூட போக போகிறீங்களா அப்படின்னு. போகணுன்னு தோணுச்சு, போகிறேன். டெலிவரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா போக வேணாம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். Because அந்த டைமில் செலவாகும். அப்போ பேக்கப்புக்கு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு நான் இங்கே இருந்தால் தான் டெலிவரி நல்லபடியாக பார்க்க முடியும். ஸோ அதனால் அதுவும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அதை பற்றி நான் யோசிக்கல. மேக்ஸிமம் போக போகிறதில்ல. குழந்தை பிறந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு நாற்பது நாள் கழிச்சு தான் போவேன். Because அவங்க அம்மா வீட்டில் கிடப்பா, அம்மா வீட்டில் இருப்பாங்க. அதனால் எனிவே ஸோ எது எப்படியோ பார்ப்போம். ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறோம். ஸ்ரீலங்கன் ஃப்ளைட்டு தான். Sri Lanka to Colombo, Colombo to Riyadh to Sri Lanka, Sri Lanka to Colombo, sorry Sri Lanka to Colombo, sorry Riyadh to Colombo, Colombo to Chennai. So morning வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போலலாம் நம்ம லேண்ட் ஆகிடுவோம். ஸோ வாங்க போகலாம். ஏர்போர்ட் அப்டேட் தான் இந்த இதில் இருக்க போது. எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸ்டில் இந்த வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஃபைனலி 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 இதெல்லாம் ஆன்லைன் பே பண்ணணும்.
நீங்க ரொப்பிடு தெரியல, இங்க வந்து ரொப்பிட்டு போயிடு தெரியும். நீ எடுத்து வந்து
இல்லை இல்லை அங்கேயும் பண்ணலாம், அங்கேயும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்லாம் போகும்போது அப்படி தான் பண்ணேன். ஸோ கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். மிஷினே ஆஃபில் இருக்குது, விட விடு. ஆ இருக்குது இருக்குது.
இருக்கா? ஹேண்ட் லக்கேஜ் ஃபர்ஸ்ட் போடு.
ஹேண்ட் லக்கேஜை போடும் முதல்ல. ஹேண்ட் லக்கேஜ் எவ்வளோ இருக்குன்னு இங்கே ஃப்ரீயாக வெயிட் போட்டுக்கலாம். ஜிஃபேன் ஏழு கிலோ.
அப்போ கரெக்டாக இருக்கு. ஏழு கிலோ,
ஓகே சூப்பர். நவுத்து இது எவ்வளோ இருக்குது போடு கைஸ். ஸோ இது எவ்வளோ வெயிட் வருதுன்னு பார்ப்போம். இப்போ இங்கே தெரியும் பாருங்கள், பேக் வச்சோடனே வச்சாச்சா எட்டு கிலோ.
எட்டு கிலோ. ஓகே ஓகே, நம்மளுக்கு அறுபது கிலோ ஆகணும்.
சரி விடு.
அது
இப்போ அது போடுங்க, ரெண்டு பேர் சேர்ந்து போடுங்க.
எவ்வளோ நினைக்கிறேன்? இருபத்தி ஒன்று கம்மியாக இருக்கீங்க.
பத்தொம்போது.
பத்தொம்பது இறக்கிட்டேன்ல, இருபது.
சூப்பர். அப்போ சரி விடு.
அப்போ இது எவ்வளோ? இருபது. அது எவ்வளோ இருந்துச்சு?
எட்டு இருபத்தெட்டு.
எட்டு இருபத்தெட்டு. ஓகே, அது ஒரு ஆள் போட்டுக்கலாம்.
இருபத்தெட்டு சூப்பர் விடு.
தூக்கு.
அப்போ இதெல்லாம் முப்பது கிலோ வராது. இதுக்கு எதுக்கு எடை போட்டு தூக்கி வை மேலே.
அதுதான் அதிகம், அதுதான் அதிகம்,
பார்த்த உள்ள ஹோம் தேட்டர் இருக்கு. சரி ஓகே, அதையும் தூக்கி வைங்க, பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு.
இது அதிகம்.
எனக்கு தெரிஞ்சு இருபத்தி மூணு தான் இருக்கும்.
மூணு இருக்கும் அது.
இருபத்தி மூணா?
ம்
இருபத்தஞ்சு என்னோட கணிப்பு. இருபத்தி ஏழு வா
ஓகே, அதான் முப்பது கிலோ ஒரு ஆளுக்கு. ஒரு ஆள் இது ஃபுல்லாக போட்டுருணும்.
இருபத்தி ஏழு அவள் தான் வருது.
இது இருபது இருபத்தெட்டு கரெக்டாக இருக்கு.
அப்போ தூக்கி போய் போட்டுடலாம்.
அது ஒன்று அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு.
கரெக்டு தான். கார்ட்டூனையும் இந்த பேக்கையும் ஒரு இதில் போட்டுருவோம்.
ஆமாம்,
அதை ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு போயிட போகிறோம் கைஸ். ஸோ இப்போ வந்து ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா முடிச்சாச்சு. ஸோ நம்மளுடைய பாஸ்போர்ட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வச்சுருக்கோம்.
இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை. இந்த பக்கம் எக்கச்சக்க
பார்க்கிங் வந்து ஒன் ஹவர் தான் அலௌடு. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டு இது பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். என்ன சொல்கிறது, இது மேலே போய் போர்டிங் போட்டுட்டு, போர்டிங் நம்ம ஆன்லைன் செக்இன் பண்ணியாச்சு. டேரெக்டாக உள்ளே போயிட்டு வேலையை முடிச்சுட்டு, ஆனால் நான் சீக்கிரம் அமுச்சு விடணும்.
கரெக்டாக இருக்கு. அப்போ இதுவும் இதுவும் ஒரு ஆள் போடணும், ஒரு பேக் தண்ணி போடணும்.
Because நம்ம வண்டி தான் அவர்கிட்ட இருக்குது.
பஸ் அவ்வளோ.
சீக்கிரமாக வேலையை முடிச்சிக்கலாம். வாங்க அப்படியே எடுத்துகிட்டு ஜாலியாக போவோம். இப்போ
தண்ணி வாங்கல,
தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க, அங்கேயே தண்ணி வாங்கிக்கலாம். வாங்க ஜிஃபேன். ஜிஃபேன், ஸோ this is நம்ம ஏர்போர்ட் அவுட்ஃபிட். இப்படி வந்துட்டே இருந்தால் எல்லாருக்கும் எப்படி தெரியும் இதுதான் ட்ரெஸ்ஸு. ஓகேவா? இப்போ வாங்க. ஆனால் இந்த சம்பவம் என்ன தெரியுமா, வீட்டில் இருக்கவங்களுக்கு லைட்டாக டவுட் ஆகிடுச்சு, இவங்க ஒய்ஃப்க்கு டவுட் ஆகிடுச்சு. சரி அவங்க போகிறான், அசல் பாய் போகுது, ஓகே, நீ எதுக்கு புது ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லி டவுட் பட்டுருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாச்சும் சமாளிக்கணும். எனக்கு என்னமோ இது சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாக இருக்காதுன்னு நினைக்கிறேன், உடஞ்சிரும்னு நினைக்கிறேன். பட் கடுப்பாயிடும் உடஞ்சிருச்சுன்னா.
சரி, முதல்ல மேலே போவோம். அடுத்த அப்டேட் என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணுறேன். இல்லை, ஆசாசியாக சர்ப்ரைஸாக வந்தேன். ஆனால் டவுட் தான் பட்டுச்சு, கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். மிஷினில் வேறு தண்ணி பாட்டில் ரெண்டு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு மூணு தண்ணி பாட்டில் எடுத்துட்டோம். ஆறு ரியால் வெட்டிக்கிச்சு. ஒரு ரியால் தண்ணி பாட்டில் ஏர்போர்ட்டில் ரெண்டு ரியால் ஜிஃபேன் இவால்.
எத்தனை நார்மலாக ரெண்டு ரூபா ஓகே தான், அஞ்சு ரூபா வர போல.
ஓகே, ரெண்டு ரியாலுங்கிறதால பிரச்சனை கிடையாது. சரி வாங்க, நம்ம போயிட்டு மற்ற ப்ராசஸை முடிச்சுட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சரியா, நாங்கள் போயிட்டு வரோம்.
அவங்க கவுண்டர் வைக்கல.
அவ்வளோதான், என்ன ஒரு மாதம் தானே.
செக்இன் வச்சா நம்மளுக்கு சொல்ல போனா இந்த மாதிரி கவுண்டர் இருக்கும். எப்பயுமே நம்ம நேரத்தா போயிட்டு பண்ணிட்டு போகணும். இந்த கவுண்டர்ல இல்ல. இருந்தாலும் நல்லா நல்லா ஒரு
அவ்வளோதான். இப்போ அதில் பிரச்சனை இருக்காது, ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது.
அப்படி இப்படி இப்படி இப்படி
எது ஃபுல்லாக காலியாக கிடக்குது எல்லாமே.
இப்போ சீசன் டைம் இல்லைல்ல.
சரி கைஸ், வாங்க நம்ம இப்போது பேக்கை மாட்டிட்டு கிளம்புவோம்.
இல்லை, எவனுமே இல்லை.
நம்மளோட ஆன்லைன் செக்கிங் பண்ணதால டைரெக்டாக பிஸ்னஸ் கிளாஸ் லைன்லேயே போய் பந்தாவாக பண்ணிட்டு வந்தாச்சு.
அவ்வளோதான், அப்படியே போங்க. இங்கே வரைக்கும் ஒன்று இன்னும் ஒரு மாதிரி டைம் இருக்குல்ல.
ஒன் ஹவர் டைம் இருக்குது, தடுக்க மாட்டான், சீசன் டைம் இல்லைல்ல.
ஆனால் இன்னைக்கு அவன் தடுக்க மாட்டான்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போர்டிங்கை முடிச்சாச்சு. போர்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. ஏர்போர்ட்டோட வியூ இங்கேருந்து கொஞ்சம் காட்டுட்டா எப்படி இருக்குது பாருங்கள். வாவ், ரியாத் ஏர்போர்ட்டுக்குள்ளே இப்படி ஒரு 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 என்ன சொல்கிறது, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக இங்கே ஃபுல்லாக தண்ணி வரும். இது ஃபுல்லாக வாட்டர் ஃபவுண்டைன். தண்ணி எதுவும் காணாமல் போச்சா என்னன்னு சொல்லி தெரில. எனிவே ஸோ வாங்க டங்கினில் போய்ட்டு ஒரு ஒரு காஃபி மட்டும் வாங்கிக்கலாம் ஜிஃபேன். ஸோ கைஸ், அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்தோடனே ஒரு காஃபி வாங்கி டோனட்லேருந்து டங்கின் டோனட்லேருந்து பத்து பத்து ரியாலுக்கு ஒரு காஃபி வாங்கணும். வந்த உடனே தலைவருக்கு கலக்கி விட்டுருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுறோம்.
பாஸ்போர்ட்டே பத்திரம்.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் இருக்குது. எப்படி இதை நம்ம கழிக்க போகிறோன்னு சொல்லி தெரியல. சர்ப்ரைஸ் வேறு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தா எங்கள் அண்ணி வேறு கால் மேலே கால் பண்ணிகிட்டே இருக்குது வேணும்னே. இவன் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்னு வீடியோ கால் பேசினானா இது ஆயிடுச்சு. சரி அது போதும், ஓகே நீ எதுக்கு புது ட்ரெஸ் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி டவுட் பட்டுருச்சு. ஸோ கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம விடக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ண பார்க்குறேன். பட் மேக்ஸிமம் அது கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் எவ்ரி எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு கால் பண்ணிக்கிட்டே இருக்குது, எங்கே இருக்க எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் விட வந்தால் விட்டுட்டு போயிடணும்ல, என்ன நீ இங்கேயே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி டவுட் ஆகுது. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எந்த அளவுக்கு நம்மளால் சீக்ரெட்டாக சீக்ரெட் மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு செக் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நம்ம சர்ப்ரைஸ் அவங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல, பாப்பாவுக்கு, ஒய்ஃப்க்கு, அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் தான் சர்ப்ரைஸ். மீன்ஸ் சர்ப்ரைஸ் எல்லாத்துக்கும் தான். பட் இருந்தாலும் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிட்டாலும் சொல்ல முடியாது, அவங்க வாய் அடக்க முடியாமல் சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு மதியம் இந்தியா டைம் ரெண்டு மணி வரைக்கும் எப்படியாவது மெயின்டைன் பண்ணால் போதும். ஸோ என்கிட்ட இன்னொரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே எப்படியாவது மெயின்டைன் பண்ணுவோம். டுவெண்ட்டி ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஹவர்ஸ்லாம் இல்லை, டுவெல் ஹவர்ஸ் தேர்ட்டின் ஹவர்ஸ் நான் மெயின்டைன் பண்ணால் போதும். Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ணா வாஷ்ரூம் போயிருக்கு, வெயிட் பண்ணுவோம். அப்படியே கீழே நின்றுக்கிட்டு பொச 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 பொசன்னு காற்று சூப்பராக அடிக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இங்கே தான் நிற்கிறோம். Gate number twenty five. So twenty five வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் முன்னாடியே இருக்குது. ஏரோஸ்டஸ்லாம் வந்து இங்கே முன்னாடியே தான் நிற்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து இன்னும் விடலை அவங்க. ஸோ அதனால் இப்போ நம்ம அப்படியே வெயிட்டிங்லேயே இருக்கோம். ஸோ let's see என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் நம்ம கேட்டுக்கு உள்ளே விடலை நம்மளை.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிடலாம் ஜிபா. ஸோ நம்ம கேட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆளுங்களே எல்லாருமே வெளிங்க வெளியே இறங்கி வராங்களே. நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களாம் இறங்குனதுக்கப்புறம் நம்ம போகணும். அப்படியே பாருங்களேன், மேலே இருபத்தஞ்சாம் கேட்லேருந்து கீழே போகிறாங்களா, எல்லாருமே உள்ளே போகிறாங்களா? அங்கேருந்து இறங்கி உள்ளே போய் டேரெக்டாக அண்டர் கிரவுண்ட்லேருந்து இங்கேருந்து வெளியே வருவாங்க. இப்படி இப்படின்னு போய் அப்படியே அங்கேருந்து கீழே இறங்கி நேராக எமிக்ரேஷன். ஸோ இங்கே தான் வந்து எமிக்ரேஷன். ஸோ எல்லாருமே இப்போ அங்கே தான் போகிறாங்க. இது யாரும் காமிக்கல இது வரைக்கும், நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களே. சூப்பர். அப்போ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்லேயே வந்தாச்சு. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்தாச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே என்ட்ரன்ஸு முன்னாடியே கிடச்சிருக்கு. அப்போ அங்கேயும் நம்ம இப்படி தான் போட்டிருக்கோம்ல, அதை விட இன்னும் முன்னாடி போட்டிருக்கோம் ஆக்சுவலாக இல்லை?
டுவெண்ட்டி த்ரீ போட்டோம்.
ஆமாம், நம்ம வந்து கைஸ் நம்ம வந்து கொழும்புலேருந்து இன்னும் கிட்ட போட்டிருக்கோம் பாருங்கள். கேட் இங்கே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிஸ்னஸ் கிளாஸ் இருக்குது கிட்ட.
Twenty eight.
Okay, so சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்தாச்சு. ஃப்ளைட் வந்து ஆக்சுவலாக வந்து பத்து இருபதுக்குலாம் எடுக்கணும். மணி இப்போயே பத்து இருபது. ஸோ ஆக்சுவலாக கொஞ்சம் ஃப்ளைட் லேட்டு, உடனே எடுத்துருவாங்க. இப்போது நான் உட்காந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷம் இருக்கும். எல்லாம் உட்காந்துருக்காங்க பக்காவாக. ஓகே, நம்ம டேப் இங்கே வச்சிருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு படம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஏர்பட்ஸை மாட்டி நம்ம பாட்டு பார்க்கலாம். டச் சிஸ்டம், ஐயோ அனௌன்ஸ்மெண்ட்டு, இந்த மாதிரி எப்போல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அப்போ இது ஒர்க் ஆகாது சிஸ்டம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டர்பைன் பக்கத்துலேயே கிடச்சிருக்கு. அப்புறம் விங்கு பாருங்கள், விங்ஸ் இங்கேயே தான் இருக்குது. ரொம்ப பெரிய விங்ஸு. பக்கத்தில் நம்ம ஏர் இண்டியா, இந்தியா பெருமைக்குரிய இந்தியா வந்து அங்கே நிற்கிது, தெரியுதா? சரி வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம். Is guys guys our flight is இங்கே வித்த காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம ஃப்ளைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி. ஆக்சுவலாக ரொம்ப நேரமாக வித்த காமிச்சிட்டு இருந்தாங்க, நான் தான் பார்க்கல. இப்போ தாங்க வீடியோ எடுக்கும்போதே பார்க்குறேன்.
இல்ல, அவன் காமிக்கவே இல்லை. டிவி உள்ள இதெல்லாம் காமிக்க மாட்டான். டிவியில காமிக்க
இல்லை இப்போ இப்படி இப்படின்னாங்களே, நீ பார்க்கல. கரெக்டாக நம்ம எடுத்தோன்னே போனாங்க.
நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நம்ம ஃப்ளைட் is ready. சவுதியா ரியாத் ஏர்போர்ட்டை பார்த்து கொள்ளுங்கள். போயிட்டு ஒரு மாதத்திற்கு பிறகு மறுபடியும் நம் சவுதி அரேபியாவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம் வீடியோ போட போவதில்லை. Bye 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 bye. India இந்தியாவை மீட் பண்ணுவோம். சீக்ரெட் இது வரைக்கும் மெயின் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே மம்மிக்கும் ஒய்ஃபுக்கும் எதுமோ சண்டை போலக்குது. நல்லா போய் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் பார்த்தா சண்டையை போட்டு அவங்க நமக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. டிவி நல்லா தான் இருக்குது எப்போதுமே. என்னத்த இஷ்டத்துக்கு எது பண்ணாலும் அவன் மட்டும் பாருங்க, அந்த அளவுக்கு கண்ட்ரோல். இங்கே பாருங்க, ஸ்ரீலங்கா தெரிகிறது. சரி ஓகே வாங்க போகலாம். நம்ம ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் வந்து என்ன பிரச்சனைனா கண்ணாடி கிளியராக இல்லைங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல தெளிவாக. அவுட் சைடில் கொஞ்சம் இதாக இருக்குது. Because ஸ்ரீலங்காலேருந்து வந்த ஃப்ளைட்டை அப்படியே தூக்கிட்டு மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, மார்னிங் டைமில் தான் நம்மளால் கவர் பண்ண முடியும். ஸோ அதனால் இப்போதைக்கு அப்படியே போவோம். பக்கத்தில் இன்ஜின் பாருங்க, எத்தா தண்டியோ அடேங்கப்பா. மாஷா அல்லா மாஷா அல்லா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவுல வலா வலா குவத்த இல்லா பில்லாஹ். கடவுளே நல்லபடியாக வந்து என்னை இறக்கி விட்டுரு அல்லாஹ். என் ஃப்ளைட்டு பறந்து கொண்டு இருக்கும்போதே படம் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஹெட்செட்டு உருண்டை கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல எங்கேயா கண்டுபிடிக்கணும். இப்போ கொடுத்தா அப்பயே கேட்டிருந்துருக்கலாம் அவங்கள்ட்ட. இல்லை அங்கெல்லாம் இல்லை, கை கிட்டலாம் இல்லை, இங்கே தான் எங்கன்னா இருக்கும். எங்க? ஓ கைஸ், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல. ஆ thank you thank you guys. Bulb ஆயிடுச்சு, இங்கே தான் கொடுத்துருக்காங்க.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கசக்குதா? ஆமாம், ரியல் ஃப்ரூட் ஜூஸ் நினைக்கிறேன். அது ஃபோர் டென்னா? ஃபோர் டென். ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் மேக்ஸிமம் ரியலாக தான் இருக்கும். ஏய், ஆரஞ்சு ஜூஸ் வந்து கொடுத்துருக்குறவங்க. இந்த பக்கம் மார்க் ஆண்டனி பார்த்துட்டு இருக்கிறேன். அப்படியே எவ்வளோ நேரம் பார்த்துருக்கேன்? பதிமூணு நிமிஷம் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ வந்து ஜூஸை வாங்கி குடிச்சுவிட்டு பின்னாடியே சாப்பாடு கொண்டு வருவாங்க. நல்ல சாப்பாடாக ஒன்று வாங்கி அடிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக கொழும்புல போய் இறங்குவோம். Let's go. இன்னும் நூற்றி ஐம்பத்தோரு நிமிஷம் படம் இருக்குது. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தூக்கத்திற்கு பிறகு நம்மளுக்கு வந்து இப்போ வெளியே விடிஞ்சிருக்கு. ஸோ சூப்பராக வந்து, ஆனால் அவுட் சைட்லேருந்து கிளாஸ் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது போல இருக்குது. அதனால ஒன்றுமே வந்து புரிய மாட்டுது. இங்கே கொடுமையை பாருங்களேன் கொஞ்சம். தமிழ்நாட்டை தாண்டி இலங்கைக்கு போயிட்டுருக்கோம். நம்ம எங்கே போனோம்? தமிழ்நாட்டுக்கு போனோம். அங்கே போயிட்டு இறக்கி விட்டு அப்படின்னு நினச்சா போகலாம். ஆனால் பண்ண முடியாது. Because இதில் இவங்க அதாவது அதாவது ஒரு லேண்டிங் பண்ணால் கூட பல விஷயங்கள் மாறும். ஸோ இதால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம சவுதியிலேருந்து இங்கே பாருங்க, சவுதியிலேருந்து தமிழ்நாடு, ஒரே நிமிஷம், தமிழ்நாட்டுக்கு மேலேருந்து பறந்துங்க பாருங்க, மதுரை, திண்டுக்கல், பாருங்க, கும்பகோணம், கடலூர். ஐயோ கடலூர், இந்த சேலம், இங்கேருந்து எங்கள் எங்கள் ஊர் இங்கே தான் பாருக்குது. கள்ளக்குறிச்சி இது பாருங்க, கள்ளக்குறிச்சிக்கு கொஞ்சம் பக்கத்துல இருந்து அப்படியே பறந்து கொழும்பு போயிட்டுருக்கோம். கொழும்புலேருந்து மறுபடியும் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு இங்கே வந்து நம்ம வந்து அடைவோம். தெரியுதா? சென்னைக்கு வந்து இறங்குவோம். சின்ன ஒரு புத்திசாலித்தனம். சரி உக்காந்துருப்போம். எவ்வளோ பெரிய இன்ஜின் பாருங்க. இப்போ பகலில் தெரியுதா உங்களுக்கு? சூப்பர். இப்போ ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுவோம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொழும்பு லேண்ட் ஆகிடுவோம். ஜிபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு சிட்டிக்கு ரீச் ஆகிட்டோம்.
ගරුතර මහත්වරුනි, අපි දැන් කොළඹ බණ්ඩාරනායක ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළට පැමිණ
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொழும்பு ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் கேமரா பார்த்துட்டு இருந்தோம்.
මෙහි වේලාව උදෑසන හය පසුගිය විනාඩි තිහයි.
பக்காவாக வந்து நம்ம விண்டோ பக்கத்துலேயே அந்த ரெக்கை பக்கத்துலேயே தான் கொடுத்துருக்காங்க.
දැන් ඔබගේ ජංගම දුරකථන ක්‍රියාත්මක කළ හැකිය.
This is Colombo airport. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை மேலேருந்து பார்க்கும்போது சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
කරුණාකර ආසන පටි සංඥා විවර්තන තුරු ආසනවල රැඳී සිටින්න. ඔබගේ ආසනවලට හිරි නැතිව ආක්‍රෝධ කිරීමේදී ඒවා ඇත පහත පහතට වැටීමට ඉඩ ඇති හෙයින් ඒ ගැන සැලකිලිමත් වන්න.
இது வரைக்கும் நான் ஸ்ரீலங்கா உள்ளே வந்ததில்லை. கண்டிப்பாக வந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் ஜி ஃபேமை கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம்.
කරුණාකර ඔබ සතුව ඇති සියලුම ගමන් මළු ගුවන් යානයෙන් පිටත යන විට ගෙන යාමට මතක තබා ගන්න.
அதுக்கான முயற்சிகள் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நான் வருவேன் ஸ்ரீலங்கா. ஒரு நாள் நம்ம ஒரு பத்து நாள் ஸ்டே பண்ணிட்டு போகிற மாதிரி.
ඔබට යම් සහායක් අවශ්‍ය නම් යුරෝප් ගුවන්තොටුපොළ හෝ ශ්‍රී ලංකන් කාර්ය මණ්ඩල නිලධාරියෙකු හෝ දන්වන්න.
ஸோ இப்போதைக்கு ஃப்ளைட் லேண்டிங் ஆகிட்டோம். ஸோ இப்போ நம்ம கிளம்பலாம். நான் ஏன்னா நானும் பேசுகிறேன், இவங்களும் பேசுகிறாங்க மைக்கில்.
වන්වර්ල්ඩ් සන්ධානයේ සමාජිකයෙක් වන ශ්‍රී ලංකන් ගුවන් සමාගම සමග පියාසර කිරීම ගැන අප.
ஓகே, சூப்பர். அப்பே யூடியூப்பில் மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன் நான். இன்றைக்கி உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒருத்தர் நின்றுக்கிட்டு ஃப்ளைட்டு நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலான்னு நேராக அவர்கிட்டயே போயிட்டுருக்காரு. அப்படியே கையை மேலே தூக்கிட்டு போய் ஒரு கும்பிடு போட்டார் போட்டார் கும்பிடு. அங்கே பாருங்கள், அப்படியே காலை எக்கி அப்படின்னு ரெண்டுமே அப்படி பண்ணுவார். அதாவது கையை சொன்னேன், அழகாக அப்படி ஜாயின் பண்ணோடனே கையை எடுத்து கும்பிடுவார். கும்பிட்டோடனே ஃப்ளைட் நின்றுடும்.
சூப்பர். அப்பு கொழும்புலே இறங்கியாச்சு. ஆனால் கொழும்புல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து மழை வந்து செமையாக பெஞ்சிட்ருக்கு. ரன்வே ஃபுல்லாக ஈரமாக இருக்குது ஜிஃபேம். சரி வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா this is our flight. ஆமாம், இதில் தான் நம்ம ஜம்முன்னு வந்துக்கிறோம். நல்லா மழையை பெஞ்சி ரன்வேலாம் நல்லா வந்து ஈரமாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சூப்பராக இருக்குது. நம்ம வந்தது நல்ல ஒரு பெரிய ஃப்ளைட்டு தான். ஜம்போ ஃப்ளைட் கிடையாது, அதுக்கு அடுத்து உள்ளது. இதுக்கப்புறம் தான் ஜம்போ ஃப்ளைட்டே வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எஸ், ஸோ ஃபைனலி வந்து பக்காவாக இறங்கியாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஹவர் அப்படியே இங்கேருந்து இறங்கி வாஷ்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே அடுத்த ஃப்ளைட்டில் உட்காரணும். எயிட் ஃபிஃப்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் லேண்டிங்னு காட்டுது. இப்போ நேராக அந்த ஏர்போர்ட்டுக்கு போகலாம் வாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக இறங்கி எல்லோரும் வெளியே வராங்க தெரியுதா? அந்த டோர்லேருந்து வந்தோம். ஏர்போர்ட்டோட டெர்மினலே இவ்வளோதாங்க. இந்தாண்டு அப்படியே ஃப்ளைட்டு இறக்கி விடுது. அடுத்த ஃப்ளைட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஏறணும். பட் ஆப்போசிட் மீன்ஸ் அவ்வளோதான், டெர்மினலே இதுதான் மொத்த ஸ்ரீலங்காவுக்கு. ஸோ நல்லாயிருக்கும், ஆனால் வித்தியாசமாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. அகலம் கம்மியாக இருந்தாலும் நீட்டு வாக்கில் பார்த்தீங்கன்னா செம தூரமாக போகுது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஃப்ளைட்டுக்கு உள்ளே போகணும். இப்போ நம்ம ஜென்ஸ் டாய்லெட்டுக்கு வெளியே தான் நிற்கிறோம். Because my big brother is going to some emergency contact. அதனால் உள்ளே போயிருக்கிறாரு. வந்தோடனே நம்ம கிளம்ப வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சுங்க. பாருங்க, அந்தாண்ட கேட்லேருந்து வந்தோம். அப்படியே பக்கத்து கேட்டில் உள்ளே பூந்தாச்சு. பத்து நிமிஷம் கூட டைம் கிடைக்கல. போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபைனல் கால்னு டிஸ்பிளேல போட்டு விட்டு பயமுறுத்தி விட்டாங்க. வந்து பார்த்தா எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ லாஸ்ட்டு பேசஞ்சர்லாம் ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டுருக்காங்க. அப்படியே பேக்லேருந்து அப்படியே ஃபுல் ஆகிட்டே வரும். அதாவது ஃப்ளைட்டோட பேக்லேருந்து. ஸோ அப்படியே ஃபுல் ஆகிட்டே வரும். ஸோ அதுக்காக இப்போ நம்ம வெயிட்டிங். நம்ம வந்து ஜஸ்ட் டோர் கிட்ட தான் இருக்கும், அதனால் பிரச்சனை கிடையாது. லட்சி லக்கேஜ் மட்டும் பத்திரமா வந்து சேர்ந்தா சரிதான். மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளைட் எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கி அப்படியே இந்த ஃப்ளைட்டில் உட்காந்துட்டோம். ஜிஃபேம் அங்கேருந்து இறங்கணும், டெர்மினலுக்குள்ளே போனோம். அப்படியே நவுந்து வந்து இதில் ஏறிட்டோம். ஸோ இப்போ அதில் ஃபியூல் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்த ட்ராவலுக்கு இப்போது ஃப்ளைட் கிளம்புது போல் இருக்குது. ஸோ அதனால் இப்போ அதில் ஃபியூலிங் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், தெரிதா? இந்த வண்டியை வச்சு பெட்ரோல் ஏற்றுறாங்க ரெக்கையில மூலியமாக. அதோட விங்ஸில் தான் ஃப்ளைட்டுக்கு வந்து இது இருக்கும். ஸோ ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நமக்கு வந்து அப்படியே தான் பக்கத்தில். ஃபஸ்ட்டு என்ன அப்படியே ஒரு பின்னாடி சீட்டு கிடச்சிச்சு, விங்ஸுக்கு நேராக இருந்தோம். இப்போ அப்படி இல்லை. ஆனால் அந்த ஃப்ளைட்டோட இந்த வாட்டி கொஞ்சம் இது சைலண்ட்டாக இருக்குல்ல. சைலண்ட்டாக மீன்ஸ் யாரும் கத்தாமல் கொள்ளாமல் இருக்காங்களா, சைலண்ட்டாக.
ஆமாம்,
அந்த ஃப்ளைட்டில் கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. இதில் யாரும் கத்தலை. எனிவே வாங்க போகலாம், சென்னை லேண்ட் ஆக போகிறோம். ஃபைனலி நம்ம சிங்கார சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. டன் டனைன் கிளம்பலாம் வாங்கோ. இப்போ ஃப்ளைட்டு வந்து கொஞ்சம் ஜர்க்கு காட்டி விட்டுருச்சிங்க. வெளியே வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க. அந்த பேக்கை தூக்கி போடுதில்ல. இப்போ வாஷ்ரூம் எங்கே இருக்குது?
ரெஸ்டாரண்ட் இங்கே தான் இருக்குது. ஸ்டாஃபு Staff toilet.
அது ஸ்டாஃப் ஒன்லின்னு போட்டிருக்கு. ஆமாம் சரி தெரியல. கிட்ட கிட்ட வா, அங்கே இருக்கும். அங்கே என்னடா இந்த ஆடு ஆடுது. மாற்றிரு, மாற்று மாற்று மாற்று.
வேற வண்டி எடு.
வரமாட்டுறா, வரமாட்டுது, வரமாட்டேங்குது. வந்து வந்து இந்தா. ஆ ஆஹா, இதுவும் டான்சிங் தான், இதுவும் டான்சிங் தான். வா, சும்மா இங்கே தானேப்பா வெளியே போகிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் விடு, எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ஏய், ஒரே டான்சிங் ரோஸ் போல் இருக்குது இது. டகட்டம் டகட்டம் ஆடுது. சரி ஓகே, நமக்கு அஞ்சாம் நம்பர் பெல்ட்டுன்னாங்க.
என்ன இது
பெல்ட்டை எம்டியாக இருக்குது பாருங்கள், ஃபைவ் நம்பர் பெல்ட்டு. இதுக்கு மேலே இதுவே எப்போ வந்து நம்ம எப்போ எடுக்கிறது தெரில.
சுத்த ஆரம்பிக்கலையா?
சுற்றுட்டோம், வேறு வழி இல்லை, வர்றப்போ தான் வரும் அது.
அப்படியே ஒன்று போயிட்டு வந்து
இங்கேயே நிற்போம், போயிட்டு சீக்கிரம் நானும் போயிட்டு வரணும் சரியா? கைஸ் கைஸ் அஞ்சாம் நம்பர் பெல்ட்டு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. லக்கேஜ் அப்போ ஆன் the வேல இருக்குன்னு அர்த்தம். ஸோ வந்துச்சுன்னா அதை தூக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். இப்போதைக்கு பெல்ட்டு சுற்றிட்டு இருக்கு. அப்படியே வந்துச்சுன்னா இங்கிட்டே அப்படியே கேட்ச் பண்ணி டப்பு டப்புன்னு தூக்கி வச்சிரும். அண்ணா அது வரைக்கும் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளியே வரட்டும். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்புறோம். வாங்கோ, நேரடியாக இப்போ கிளம்பலாம் கிளம்பலாம். டாக்ஸி வந்து கிட்ட பார்க்கிங் இருக்கான், ரெண்டாவது மாடியில் வந்துருங்க அப்படின்ட்டாங்க. ரெண்டாவது மாடியில் போயிட்டு தான் இப்போ வண்டியில் ஏறி நம்ம கிளம்பணும் ஜிஃபேன். மேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தாச்சு. ட்ராலியை தள்ளிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏரோ ஹப்பு வெஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம கார் வந்து புக் பண்ண கார் வந்து இங்கே தான் நிற்கிது. ஆக்சுவலாக அப்படியே நம்ம ஊர்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரைவ்னு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து நம்மளோட பட்ஜெட்டை சொல்லி அவங்களோட ஓகே பண்ணிட்டாங்க. நம்மளும் அப்புறம் அவங்கள்ட்ட பேசி கீசி ஒரு அமௌண்ட்டுக்கு ஓகே பண்ணியாச்சு. இப்போது டெர்மினல்லேருந்து வெளியே வந்து அப்படியே பார்க்கிங்க்கு போகிறோம். இப்போல்லாம் பிக்கப் பாயிண்ட் வந்து இங்கே தான் இருக்கும். ஸோ யார் வந்தாலும் சரி அப்படியே லிஃப்ட்லேருந்து மேலே வந்துருங்க. மேலே வந்து அப்படியே இந்த இடத்த பிடிச்சிருங்க. ஆக்சுவலாக கீழேருந்து வரலாம், அப்படியே கீழே வந்து மேலே கூட லிஃப்ட்லேருந்து வரலாம். பட் நாங்கள் மேலே வந்துட்டோம் தெரியாதனமா. எப்படி பார்த்தாலும் இனிமேல் ஏர்போர்ட்லேருந்து டாக்ஸி புக் பண்ணுறீங்கன்னா பிக்கப் பாயிண்ட் இனிமேல் இங்கே தான். கீழே வந்து ப்ரைவேட் வண்டி தான் வருமா, கமர்ஷியல் வண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குமா. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ செகண்ட் ஃப்ளோர் தான் போயிட்டுருக்கோம். அப்புறம் என்ன, செகண்ட் ஃப்ளோர் தான் இது. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்டு, அது கிரவுண்ட் ஃப்ளோரில் கீழே இருக்கிறது கணக்கில் வராது. ஆனால் டாக்ஸிக்காரங்க எல்லாம் நிறைய பேர் இங்கே நிற்கிறாங்க. அது ஆட்டோவோ? ஆமாம். Okay, let's go. இன்ன வரைக்கும் வீட்டில் யாருக்கும் தெரியல, யாருக்கும் டவுட் வரல. இல்லை தெரிஞ்சும் இவன் சர்ப்ரைஸ் ஏன்டா நம்ம உடைப்பானே அப்படின்னு சொல்லி சைலண்டாக இருக்கலாம், ஒன்றுமே தெரில. போகலாம், இப்போ டாக்ஸியில் போகிறோம். பயங்கரமாக பசிக்குது ஜிஃபேன். மூஞ்சி கிஞ்சி கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். Welcome back.
பண்ணல அதே Number we யோகேஷ் வரும்.
அப்படியா, சரி சரி. சுஜிஃபேன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தியாஸில் உட்காந்தாச்சு. ஸோ உட்காந்து இப்போ வந்து டீசல் வந்து வண்டிக்கு போட்டுட்ருக்கு. ஸோ ஒரு கேஷ் ஒரு ரெண்டு ரூபா கேட்குறாரு. அப்படி ஒரு கேஷ் ஒரு ரெண்டு ரூபா போட்டு விட்ருவோம். ஸோ இப்போதைக்கு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் உட்காந்துருக்கோம். கிளைமேட் பரவாயில்ல. ஸோ இப்போ நல்லா இருக்குது ஜிஃபேன், சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இந்த இருங்க, ஒரு கேஷ் கேட்குறாரு, பே பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் நின்று சிம்பிளாக வந்து ஒரு டீ குடித்தோம்.
நாங்கள் நாங்கள் டாஸ்மார்க்லேயே வாங்கிக்கிறதுங்க இந்த மாதிரி.
அட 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 அவுட்டரில் சுமாராக இருந்தால் கூட சவுதியை கம்பேர் பண்ணக்குள்ள சவுதியை கம்பேர் பண்ணக்குள்ள வேறு லெவல் டேஸ்ட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
அங்கெல்லாம் வாங்கினா அவன் நாலாயிரம் ஐயாயிரம் போட்டு வாங்குறான். சிகரெட்டும் சரி, எல்லாமே உங்களுக்கு சவுதியில் இப்போ சிகரெட் கம்மி, அதை வாங்கிட்டோம் நாங்கள்.
என்ன பண்ணுறது, இப்போ கிளம்பியாச்சு. வாங்க, இன்னமும் சீக்கிரட்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம். போவோம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா, let's go guys. வந்தாச்சு. பக்கா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லோடு இறக்கிட்டு இருக்காங்க, பார்த்தா தெரியும். ஸோ நான் அப்படியே தான் இங்கே உட்காந்துருக்கிறேன். எனக்கு எந்த வீடுன்னு சொல்லி தெரியாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே உட்காந்துருக்கேன் சம்முன்னு. ஓ சரி சரி, வண்டிக்கு காசு கொடுக்கணுமா, வாங்க. ம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் இன்னும் பக்கம் மேலே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் போட்டும் நம்ம வந்து மேலேருந்து நமக்கு போனோடனே மெசேஜ் வரும், சிக்னல் வரும். ஆஃப்ரினுக்கு ஃபோன் அடித்தேன், எங்கே போயிட்டுருக்கேன்னா நான் இப்போ அப்போ தான் நான் மேலேருந்து கீழே போயிட்டு இருக்கேன் அப்படின்னுச்சு. சரி இப்போ போ, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கால் வந்துச்சு, நான் பேசுகிறேன் பேசுகிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். போனோடனே என்ன ரியாக்ஷன் இருக்க போகுதுன்னு தான் இப்போ எனக்கு தெரியல. அதாவது கடுப்பாக போகிறாங்களா இல்லை வாப்பா அப்படின்னு சொல்ல போகிறாங்களா ஒன்றும் புரியல. வச்சு என்ன நடந்தாலும் பார்த்துலாம் ஜிஃபேம், ஓகேவா? பார்க்கலாம் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.